காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் வெற்றி. ஆலங்குளத்தில் காங்கிரஸ் மற்றும் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி இருபது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் தலைமையில் ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் முன்னிலையில் காங்கிரஸ் மற்றும் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் திரண்டனர். மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன் தலைமையில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு கட்சியினர் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் திமுக ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், முக்கூடல் பேரூர் செயலாளர் லட்சுமணன், காங்கிரஸ் மாநில கலை இலக்கிய அணி ஆலடி சங்கரையா, காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் அலெக்சாண்டர், நகர துணைத் தலைவர் லெனின், முன்னாள் கவுன்சிலர் எம் எஸ் அருணாசலம், குணசிங், திமுக மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் சமுத்திரபாண்டி, கதிர்வேல் முருகன், மாவட்ட பிரதிநிதிகள் சாமுவேல் ராஜன், வாசு, அண்ணாவி காசிலிங்கம், நகர பிரதிநிதி ஜெயபாலன், வார்டு உறுப்பினர்கள் ஜோசப், சாலமோன், அல்போன்ஸ், சேர்மராஜா, இசக்கிமுத்து, முருகன், சன்ராஜ் உள்பட திமுக காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நெல்லை காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் வெற்றிக்கு களப்பணியாற்றிய திமுக காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகளுக்கு ஆலங்குளம் நகர தலைவர் வில்லியம் தாமஸ் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார்.